The wealth and honor come from Lord. இன்னைக்கு நாம் கவனிக்கிறோம், ஐஸ்வர்யம் கனம் எல்லாம் உம்மாலே உண்டாகுகிறது, அவரால் தான் உண்டாகிறது. நாம் மறந்து போயிடுறோம். இந்த ஐஸ்வர்யத்துக்காக இந்த உலகத்தில் பார்க்க வேண்டிய ஒரு ஹானர் கிடைக்கணும், நான் பெரிய ஆளா மாறணுன்றதெல்லாம் சுயமாக நாம் இம்மட்டும் ட்ரை பண்ணினே இருக்கிறோம். ஆனா என்னைக்கு நாம் தேவனுடைய அந்த மகிமையை, அவருடைய வல்லமையை, அவருடைய அதிகாரத்தை உணர்கிற கிறிஸ்தவர்களாய் நாம் இருக்கும் பொழுது, அவர்தான் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறார் என்ற உணர்வு வரும்போது உங்கள் விசுவாச வாழ்க்கையிலே தேவனுக்கு நன்றியுள்ளவர்களாக உங்களால் இருக்க முடியும். You need to be showing the gratitude how God is good in your life. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய கரத்துல சத்துவமும் வல்லமையும் உண்டு என்பதை நாம் கவனிக்க வேண்டும். எவரையும் மேன்மைப்படுத்தவும்